மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு அருமையான மீனிங். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா பி போர்டு வந்து 9க்கு 8 தான் யாராவது நமக்கு நான் பக்காவாக கணிச்சிருக்கிறாங்க. 9 நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் வந்து பி போர்டு 8ஆம் நம்பர் அழகாக கிடச்சாங்க. அதே மாதிரி நம்ம ஆல் போர்டில் என்ன சொன்னோம்னா 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கண்டிப்பாக பேசிக்காக வரக்கூடிய நம்பருங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு அதான் வரும், வேறு எதுவும் வராது. 8 5 அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்ததில் நம்ம வந்து 5ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரிப்பீட்டட் நம்பரை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், அதே மாதிரி பேஸ்ட்டு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன கண்டிப்பாக என்ன சொன்னோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 36 நாளாக இருக்குது, கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான சான்ஸஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி பேசிக்காக வரக்கூடிய நம்பர் வந்து 295, அதாவது 295, 295க்கு அதிகமாக 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதுதான் ஆடிக்கிறாங்க, அதுதான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறி நிற்கிது. வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு சூப்பரான மெத்தேடு. சரிங்களா? நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா இந்த ரெண்டு நம்பருக்கான பேஸும் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். என்னென்னா உங்களுக்கு 3ஆம் நம்பரும் இந்த இடத்துல வரணும், அதே மாதிரி 8ஆம் நம்பர் திரும்ப திரும்ப தான் பதிவு பண்ணணும். அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க செமையாக. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? பேசிக்காக வந்து அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக கொடுத்தாங்கன்னா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து 8/9/2024 668வது கொடுக்கலாம். அப்போ நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 249 இல்லையா? 249 தான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. 249 ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. இந்த நம்பரை நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் ட்ரையல் வந்து நமக்கு 249 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் நமக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி நமக்கு கருணையாலே பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. அதுலேயும் பர்டிகுலராக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 3ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நம்பர். 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்பவுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 நாளாக என்னோட ஒரு 10 நாளாக இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. பரவாயில்ல, 8ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, ஒரு 10 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க 8ஆம் நம்பர். அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்னு பார்த்தலாம். அது போக நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பு மதுரம் கொடுங்க. சேனல் நிறையமே ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டிங் சுனாமி, நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேம் அந்த சேனல் வரும். வேறு எந்த சேனலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற ஒரே நேம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள், வேறு எந்த சேனலுமே கிடையாது. அந்த பேர்லேயே சேனல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் போய்ட்டு ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு போட்டிங்கன்னா வேறு எந்த சேனலுமே வராதாமா, இது ஒன்று மட்டும்தான் வருமா, அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் வந்து குழப்பத்தில் எந்த இது சேனல் நீங்கள் குழப்பமே பண்ண வேண்டாம். நீங்கள் போய் ட்ரெண்டிங் சுனாமின்னு போட்டிங்கன்னா இந்த ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் வரும், வேறு எந்த சேனலும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் யாராவது க்ரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம சேனல் தான் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம பேரை செலெக்ஷன் பண்ணும்போது அந்த மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணோம். யூடியூப்பில் இல்லாத ஒரு நேம், இருக்கக்கூடாத ஒரு நேம், இல்லாத மாதிரியான நேமாக தான் நம்ம இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதனால் நீங்கள் போய் ஈஸியாக நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகிற மாதிரி தான் நம்மளுடைய சேனல் நேமே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற வேறு ஏதாவது சேனல் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம யூனிக்கான ஒரு நேமில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து குழப்பமே வேண்டாம். ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் போய் அந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி சேனல் நேம் இல்லை அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு செக் பண்ணி பார்த்துங்க. ட்ரெண்டிங் சுனாமின்னு யூடியூப்பில் போய் அடிங்க. வேறு ஏதாவது சேனல் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். சேனல் இருந்தால் நீங்கள் வந்து அதே உடனே வந்து அந்த வீடியோ கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? இருக்குதுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பேர் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து தபால் மூலியமாக உங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி இல்லையா, நாளைக்கு 8ஆம் தேதி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாளைக்கு வந்து ஏ போர்டு. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமான நம்பராக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 6ஆம் நம்பர் மாதிரி தான் டவுட்டு. ஏன் 6ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக வராமல் நிற்கிது. நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வரணும். என்ன ஆகணும்னா 685. சரிங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 685க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் 685ன்னு வருதான் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் எனக்கு 6ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க, 3க்கு 6ன்னு வைக்கிறாங்கன்னா 685க்கான வாய்ப்பு. அதே மாதிரி 236 அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 236 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேக்ஸிமம் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா 8ஆம் நம்பருக்கான ஃபேஸும் மறுபடியும் இங்கே இருக்குது. அதை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 2 3 8 2 3 8 இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி அது மட்டும் கிடையாது, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்களுக்கு கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். என்ன வந்திருக்குன்னா 8 8 5. இங்கே 8ஆம் நம்பர் வைக்கிறது மூலியமாக நமக்கு இங்கே 2 3 8ன்னு வந்துருச்சு. இங்கே 8 8 5 அப்படின்னு நமக்கு இந்த மெத்தட்லையும் நமக்கு கிராஸ்லேயும் நமக்கு அருமையாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பரையும் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அடித்தாங்கன்னா 238 238 இங்கே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அதே சேம் மேட்ச்சு 885. சரிங்களா? அந்த ரெண்டு நம்பரில் சான்ஸில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருது, 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? 8ஆம் நம்பர் நமக்கு பேசிக்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. 8ஆம் நம்பர் எனக்கு பேசிக்காக வருது, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு 4, அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 அல்லது 8 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து போன வாரம் நமக்கு அக்ஷயாவில் என்ன ஆடினாங்கன்னா அதே தான் இந்த ட்ரையல் நம்பரே தான் நமக்கு அங்கேயும் ஆடிந்தாங்க. 249 தான் நமக்கு வின்னிங் நம்பராகவும் ஆடிந்தாங்க. அது மாதிரி தான் நமக்கு ஆடிந்தாங்க. அதே சேம் நம்பர் தான் இப்போ மறுபடியும் நமக்கு கொடுத்துருக்கோம். ட்ரையல் நம்பர் அதே தான் வந்தது, ட்ரா நம்பர் அதே தான் வருது. சரிங்களா? போன வாரம் எனக்கு அக்ஷயால் அடிக்கப்பட்டது. இந்த வாரத்தில் நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? 249. இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 385. சரிங்களா? 385ன்னு வந்திருக்கு. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன வந்திருக்கு நம்ம வந்து தெரியும் நினைக்கிறேன், 668. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பருக்கான பேஸும் அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான பேஸும் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அதுலேருந்து உங்களுடைய சாய்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9 நம்பர் தான் திரும்ப நமக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர். என்னங்க திரும்பவும் 9 நம்பர் கொடுக்குறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 989, அதாவது 989ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி எங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்குது அந்த நம்பர் நம்ம அப்படியே எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 899ன்னு 8, அதாவது 989ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம அப்படியே அதே பேட்டர்னில் மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, பி போர்டில் 8ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நேற்று எப்படி சொன்னோம் இல்லையா, 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தாங்க வரணும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக தான் சொல்லி மென்ஷன் பண்ணி தான் சொன்னோம். 8ஆம் நம்பர் தான் நம்ம கொடுத்தாங்க பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் நமக்கு பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா 9க்கு 8. சரிங்களா? அது மாதிரி தான் ஒரு நம்பர் கொண்டு வரணும்னா அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் கொண்டு வரலாம், கொண்டே வர மாட்டோம். அது மாதிரி தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஏங்க நேற்று ஏங்க நீங்கள் 3 நம்பர் கொடுக்கல அப்படின்னா, நம்ம நேற்று நான் என்ன சொன்னேன்னா, கட்டாயமாக 3ஆம் நம்பருக்கான பேஸ் இந்த இடத்துல இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 183ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் பேஸாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இதே நம்பர் தான் கொடுத்தாங்க, மாற்றிலாம் கொடுக்கல. அதே மாதிரி ஒரு நம்பர் 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க. 3 8 1ன்னு ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே 5ஆம் நம்பர் வச்சு 385 இதான் இன்றைக்கி வின்னிங் நம்பரே வச்சுருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். இந்த மாதிரியான பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த 2 நம்பரை கவர் பண்ணாமல் ஒரு நம்பரை மட்டும் கவர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நேற்றே நம்ம அதை பதிவு பண்ணோம். சரிங்களா? அது மாதிரி 9 நம்பருக்கான சான்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்னங்க வரும்னா, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன கணக்கில்னா வந்து 982, 982க்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே எங்கே பாருங்க, 892 இருக்குல்ல, அதே மாதிரி 982 அப்படிங்கிற அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 982. சரிங்களா? 982. அப்போ அதே மாதிரி 892 அதே சேம் நம்பர். சரிங்களா? அந்த மாதிரி மெத்தட் தான் நம்ம காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நேற்று 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க திரும்ப. அதே மாதிரி இன்றைக்கி என்ன கொடுப்பாங்கன்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 283. இங்கே பாருங்கள், 2 8 3 283. இங்கே இருக்குது பாருங்கள் 238. அதே நம்பரை 283ஆக நம்ம எதிர்பார்க்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. சிம்பிளான நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இங்கே இருக்கிற அதே நம்பரை தான் நம்ம இங்கே மாற்றி என்ன கொடுக்குறோம், 238 அதே 283ஆக மாற்றி கொடுக்குறோம். மூணாம் நம்பர் பி போர்டில் சி போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும்னா 283 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 5 அதாவது 5 5 3ன்னு வர வாய்ப்பு இருக்குது. 5 5 3 அந்த கணக்கில் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சாம் நம்பருக்கு 55 வந்துச்சு இல்லையா, 55 வந்து நமக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்கணும்னா ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், கிட்டத்தட்ட நமக்கு வந்து 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கில் வருதுன்னு எடுங்க. நாலாம் நம்பரும் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் இங்கே இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இந்த ட்ராவை மேட்ச் ஆகிறது வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3 வரணும், இல்லைன்னா சரி ஆறாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் வரணும். இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி அவங்க கொடுத்த சவால் உங்களுக்கு ஏற்றுக்கிறதா இருந்தால் நீங்கள் போய் யூடியூப்பில் போய் ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சேனல் மட்டும்தான் வருதா, இல்லை வேறு ஏதாவது சேனல் வந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரைஸை நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.